தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இன்றைய விழாவை சிறப்பிக்கும் என் போன்ற மாணவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நவம்பர் பதினாலாம் நாள் இன்று நவம்பர் பதினாறாம் நாள் இன்று குழந்தைகள் தினம் கொண்டாடி மகிழ்கின்றோம். சிறகை விரித்து பறக்கும் சிட்டுக்குருவிகளே, துள்ளி திரியும் பட்டாம்பூச்சிகளே, இதோ நாளை சிம்மாசனங்களின் சொந்தக்காரர்களே, இதோ மீண்டும் மலர்ந்துவிட்டது உங்களுக்கான குழந்தைகள் தினம்.
கள்ளமில்லா சிரிப்பிலேயே நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் செல்ல குழந்தைகள் அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினம் கொண்டாடி கொண்டாடப்படுகிறது. பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நாளைய உலகை ஆளப்போகும் குழந்தைகளை கொண்டாடவும் அவர்களுக்கு தேவையான கல்வி மற்றும் அனைத்து உரிமைகளை பெற்றுத்தரவும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினாலாம் தேதி அலகாபாத்தில் பிறந்தார். இவர் விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஆவார்.
இன்றைய குழந்தைகள் தான் நாளை இந்தியாவை உருவாக்குவார்கள் என்று கூறிய நேரு குழந்தைகள் மீது அளப்பரிய அன்பு கொண்டிருந்தார். பிரதமராக இருந்தபோது குழந்தைகள், இளைஞர்கள் நலன் மற்றும் அவர்களின் கல்வி முன்னேற்றம் தொடர்பாக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றினார்.
குழந்தைகள் தோட்டத்தில் உள்ள மொட்டுக்கள் போன்றவர்கள். அவர்கள் தேசத்தின் எதிர்காலம் மற்றும் நாளைய குடிமக்கள் என்பதால் கவனமாகவும் அன்பாகவும் வளர்க்கப்பட வேண்டும் என்பது நேருவின் பொன்மொழி.
நாட்டின் எதிர்காலம் குழந்தைகளின் கையில் இருப்பதால் அவர்களுக்கு கல்வி மற்றும் அடிப்படை வசதிகள் கிடைப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். குழந்தைகளின் உடல் மற்றும் மனநலனை பேணுதல் அவசியம். அனைத்து குழந்தைகளுக்கும் சமமான வாய்ப்புகளை பெறுவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் களையப்பட வேண்டும். எதிர்கால சமுதாயத்தை சிறந்த முறையில் உருவாக்கும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்று நேரு கூறியுள்ளார். இவ்வாறு குழந்தைகள் மீது கொண்டிருந்த அன்பினாலும் அக்கறையினாலும் அவரது பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம்.
எனவே நேருவின் வழியை பின்பற்றி குழந்தைகளின் வளர்ச்சிக்கு தேவையான உணவு, கல்வி, சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களின் வளர்ச்சிக்கு இந்நாளில் வித்திட வேண்டும்.
மனித வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ்வதும் கொண்டாடி மகிழ்வதும் மறக்க முடியாததுமான பருவம் குழந்தை பருவம். இப்பருவமே கவலைகள் மறந்து கட்டுப்பாடுகள் கலைந்து சிறகடிக்கும் பட்டாம்பூச்சிகளாய் பறந்து உலா வரும் பருவம் இது. அது மட்டுமல்ல, குழந்தைகளாய் இருக்கும்போது போடப்படும் விதையே தனி மனித வாழ்வின் அடுத்தடுத்த நிலைகளுக்கு உயர்ந்து செல்ல நிர்ணயிக்கும்.
இதில் விதையின் தன்மை சரியான நிலையில் இல்லை எனில் அது அடுத்தடுத்த வாழ்க்கை படியை சறுக்கி விழ செய்துவிடும். நல்ல பண்புகளை, மதிப்பீடுகளை, ஆளுமை திறனை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் வளர்த்தெடுக்க முயலும் போது அத்தகைய நல்ல பழக்கங்களை நாமும் உள்வாங்கி நல்ல பொறு நல்ல பொறுப்புள்ள மனிதர்களாக மட்டுமல்ல, மனித நேயத்திலும் ஆன்மீகத்திலும் வளர்ந்து பெற்றோருக்கும் உற்றோருக்கும் நல்லதொரு பிள்ளைகளாக உருவாகிட வேண்டும். குழந்தைகளே, குழந்தைகளே, இன்றைய நாட்டின் இளவரசர்களே,
நாளைய சிகரங்களின் கிரீடங்கள் நீங்கள். விரைவில் தூங்கி விரைவில் எழுங்கள்.
நல்ல உணவால் நலத்தை பெறுங்கள். கற்பதை மனதில் கல்வெட்டாய் கல்லுங்கள்.
உண்மையை உயிர் மூச்சாக்கிக் கொள்ளுங்கள். நல்ல உறவினை பேணி வளருங்கள்.
அ- அலைபேசியில் ஆழ்மனதை தொலைக்காதீர்கள். அருகில் இருக்கும் உங்கள் பெற்றோரிடம் பேசுங்கள்.
தூய்மையாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். தூய எண்ணம் கொண்டு வாழுங்கள்.
செலவுகளை குறைத்து சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிகரம் தொட ஆசைப்படுங்கள்.
மகிழ்ந்து வாழுங்கள். பிறரை மகிழ்வித்து வாழுங்கள். அறநெறியில் வாழ்ந்து ஆண்டவரை போற்றுங்கள்.
ஒழுக்கமாய் வாழ்ந்து உயர்வினை நாடுங்கள். ஊக்கம் கொண்டு ஆக்கம் பல செய்யுங்கள். நேரு மாமாவின் புகழ் பாடி உங்களுக்கான நாளை அழகாய் கொண்டாடுங்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி தெரிவித்து எங்களது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.